அனைவரும் ஆனந்தமாக வாழ்க. அதாவதுங்க, நம்பர் ஆறாம் நம்பர் இருக்கு இல்லைங்களா? அந்த ஆறாம் நம்பரை ஒரு பக்கத்துலேருந்து பார்த்தா ஒம்பது மாரி தெரியும், இன்னொரு பக்கத்துலேருந்து பார்த்தா ஆறு மாரி தெரியும். நாம் என்ன பண்ணுறோம், ஒருத்தர் காரில் போடுறாருன்னா வச்சுக்கலாம், அவனுக்கு என்ன அவன் கார் வாங்கிட்டான் வசதியாக இருக்கான் அப்படின்னு. இந்த காரில் போகிறவரை போய் கேட்டால் தெரியும் எப்படியா கார் வாங்கினேன்னு. அவ்வளோ இது கஷ்டப்பட்டு அந்த கார் வாங்கியிருப்பான். பெரிய வீடாக ஒரு சிலர் கட்டியிருப்பாங்க. அவன் பாரியா பெரிய வீடாக கட்டிட்டான்னு நாம் நினப்போம். அவனை போய் கேட்டான்னு தெரியும் அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டான் அப்படின்னு. அதாவது ஆறை நம்ம ஒரு பக்கம் பார்க்கும்போது ஆறாகவும் இன்னொரு பக்கத்துலேருந்து பார்க்கும்போது ஒன்பதாகவும் தெரியுது. நாம் என்ன பண்ணணும், ஆறாகவும் நாம் சிந்திக்கணும், ஒன்பதாகவும் நாம் சிந்திக்கணும். அதேமாரி தான் குடும்பத்தில் கூட கணவன் மனைவி எல்லாம் விட்டு கொடுத்து போகணும். சில நேரம் மனைவி ஸ்தானத்தில் நாம் இருந்து பார்க்கணும். பாவம் அந்த அம்மா அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு எவ்வளோ வேலை செய்யுது, பிள்ளைகளை கவனிக்குது, நம்மளை கவனிக்குது. வீட்டுக்கார அம்மாட்ட கேட்கணும், என்னம்மா உடம்பு முடியுதா, உடம்பு நல்லா இருக்கா, உனக்கு ஏதாவது செய்யணுமா கேட்கணும். அந்த அம்மாவும் கணவனாரை கேட்கணும், இன்றைக்கி எங்கே போனீங்க, எங்கே வந்தீங்க, என்ன ஆச்சு, ஏன் சோர்வாக இருக்கிறீங்க அப்படின்னு. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறது தான் வாழ்க்கை. ஆறாகவும் நாம் சிந்திக்கணும், ஒன்பதாகவும் சிந்திக்கணும். ஒன்பதாக மட்டும் சிந்திச்சுட்டு இருக்கக்கூடாது, ஆறாக மட்டும் சிந்திச்சு என்ன மாரி யார் இருக்கா அப்படின்னு சண்டைக்கு போகக்கூடாது. ஒருத்தரை ஒருத்தர் புரிந்து கொண்டு வாழ்ந்தோம் என்றால் வாழ்க்கை ஆனந்தமாக இருக்கும்.